பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் அனதர் அனிமையோட எபிசோட் டென் தான் பார்க்க போகிறோம். இன்னும் ரெண்டே ரெண்டு எபிசோட் தான் இருக்குது சீசன் முடிய. லாஸ்ட் எபிசோடில் ரெண்டு பேர் செத்துருப்பாங்க, அதோட எபிசோட் முடிஞ்சிருக்கும். அந்த டெத்தை பற்றி அகாசவா பேசிக்கிட்டு இருப்பா அவளோட இன்னொரு ஃப்ரெண்டு கூட.
Dora's brother died that same day, didn't he?
ஸோ ஃபைனலாக அந்த யோமியாமா ஆலயத்துக்கு போய் ப்ரே பண்ணால் இந்த ப்ராப்ளம் நின்றுடுன்னு சொல்லுவா. அப்படியே இன்ட்ரோ போட்டுருவாங்க.
さあどっちが幻だろうね。
இன்ட்ரோ முடிஞ்சதும் அகாசாவா அழுதுகிட்டே நிற்பா. நீ முட்டாள்டா, நீ முட்டாள் தம்பிடான்னு சொல்லி கீழே இருந்த டின்னை எட்டி உதப்பா. அது ஒருத்தவன் மேலே போய் விழுகும். என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு ஓடும்போது தடுக்கி அவளும் கீழே விழுந்துருவா. அப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்களை மீட் பண்ணது சந்தோஷம், என்னோட நேம் கோச்சி சககிபாரா அப்படின்னு கை கொடுப்பான். அவளும் அவனையே பார்த்து கை கொடுப்பா. அப்போ தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருவா. நெக்ஸ்ட் சீன்ல மொஜிசுக்கி வாய்ஸ்ல நான் அந்த டேப்பை சரி பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் கேட்கல, தனியாக கேட்க பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அண்ட் கிளாஸ் பசங்க எல்லாம் ஒரு இடத்துல நிற்பாங்க, அங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு. இதுதான் நம்மளோட லாஸ்ட் சம்மர் வெக்கேஷன் இந்த ஸ்கூல்ல அப்படின்னு சொல்லுவான். வரிசையா நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுப்பான். டீச்சரையும் நிற்க சொல்லுவான். ஃபைனலாக சகாக்கி அண்ட் மிசாக்கி இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக நில்லுங்க அப்படின்னு சொன்னதும் ஃபோட்டோ எடுத்துருவான். ஆனால் யாரோட முகத்துலையும் சிரிப்பு இருக்காது. டேய் நீ வாடா நான் எடுக்கிறேன் அப்படின்னு ப்ளூ சட்டை கூப்பிடுவான். அவனும் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவான். அப்போ மொஜிசுக்கி நீ மிசாக்கி பக்கத்தில் போய் நில்லு அப்படின்னு சொல்லுவான். தென் எல்லோருமே ஒன்னா நின்னதும் ஃபோட்டோ எடுப்பான். சீன் அப்படியே ஹோட்டலில் மாறும். நாளைக்கு நம்ம ப்ரே பண்ண போகலாம் நம்ம சேஃப்டிக்காக அப்படின்னு அகாசாவா சொல்லுவா. எல்லாருமே ஓகே சொல்லுவாங்க. இந்த இடம் நல்லா இருக்கு அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். இந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷவங்களாம் டொனேஷன் கொடுத்தாங்க, அதனால இந்த ஹோட்டலை இப்போ இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம லைப்ரரியன் சொல்லுவார். தென் அந்த லாட்ஜில் இருக்க ரெண்டு பேர் வந்து welcome, நாங்கள் உங்களுக்காக எல்லா ரூமே திறந்து வச்சிருக்கோம், நீங்கள் இங்கே வந்ததுக்கு நன்றி, உங்களுக்கு எது வேணும்னாலும் தயங்காமல் கேளுங்க இப்படிலாம் அந்த ஆயாங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். தென் நம்ம பசங்க நாலு பேரும் அந்த டேப்பை சரி பண்ணி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆன் பண்ணதும் கேளுங்க, இதை முக்கியமான ஒன்று, நாங்கள் அடிவாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நடந்துச்சு இந்த விஷயம், லாட்ஜுக்கு வெளியில தான் நடந்துச்சு. ஒரு பையன் கூட சண்டை போட்டுட்டு இருந்தேன், பயங்கரமாக அடிச்சுக்கிட்டோம். அண்ட் நான் அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவன் நவுறவே இல்லை. அவன் ஒரு மரத்தடியில் படுத்திருந்தான். பக்கத்தில் போய் பார்த்தா நான் தள்ளி விட்டதுனால மரத்துல இருந்த ஷார்ப்பான எட்ஜு குத்தி அவன் புடனிலேயே பட்டு வாய் வழியா அந்த எட்ஜு வெளியே வந்து எஸ் அவன் செத்துட்டான். ஸோ பயத்தில் லாட்ஜுக்கு ஓடி போய் என் ரூமுக்கு போனேன். இன்னொரு நாள் நைட் ஸ்டே பண்ணுறதுக்கு அவங்க டிசைட் பண்ணாங்க. மின்னல் தாக்குனதுனால எதுவும் ஆகியிருக்கும் அப்படின்னு எங்களை பார்க்க போலீஸ் வந்திருந்தாங்க. அவங்க என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க. ஆனால் நான் எதுவுமே சொல்லலை. அன்னைக்கு நைட் நான் தூங்கவே இல்லை. யாராச்சும் அதை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது? ஆனால் காலையில் யாரும் அதை பற்றி கண்டுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ நான் திருப்பி காட்டுக்கு போனேன். ஆனால் அங்கே கொன்னவனா ஆளே இல்லை, அப்படி ஒரு தடையமும் இல்லை, எல்லாமே மறைஞ்சிருச்சு. நான் மற்றவங்க கிட்டேயும் கேட்டேன் என்ன ஆச்சுன்னு. யார் அவன், என்ன வளர்றன்னு கேட்டாங்க. என்னை பைத்திய மாதிரி பார்த்தாங்க. யார் அது, எனக்கு யாரையும் அப்படி தெரியாதுன்னு சொன்னாங்க. இந்த ஜேர்னில பத்தொன்பது பேர் தான் இருந்தாங்கன்னு அவங்க சொன்னாங்க, இருபது இல்லை. அப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு நான் கொன்னது எக்ஸ்ட்ராவா வந்த பையனன்னு. நான் தான் கொன்னேன்னு டவுட்டே இல்லாமல் எனக்கு தெரியும். ஆனால் அது மற்றவங்களுக்கு தெரியல. அதனால அதுல இருந்து வெளியே வர ட்ரை பண்ணேன். இதுதான் என்னோட வாக்கு மூலம். அந்த செஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. அவனை கொன்ன எனக்கு மட்டும் ஞாபகம் இருக்கு. அது மட்டும் எப்படின்னு எனக்கு தெரியல.
இருந்தாலும் அது கொஞ்ச நேரம் மட்டும் ஃபீல் பண்றேன். ஸோ இது எனக்கு ஞாபகம் இருக்கும்போதே நான் எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்றேன். அண்ட் இது எப்படி தடுக்கிறதுன்னு நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அவங்கள திருப்பி அனுப்புங்க. அவங்க எங்கிருந்து வந்தாங்களோ அங்கேயே திருப்பி அனுப்புங்க. செத்தவங்கள திருப்பி சாகடிங்க. சாகு விழ ஆரம்பிச்சுட்டா இப்படிதான் தடுக்கணும். இப்படிதான் அவர் பேசியிருப்பாரு. இதை கேட்டுட்டு நம்ம பசங்க அரண்டு போய் உட்காந்துருப்பாங்க. அப்போ மிசாக்கி என்னால் அவர் நேம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லுவான். அப்போ இது சேஞ்ச் ஆகியிருக்கா அப்படின்னு சகாக்கி கேட்பான். இருக்கலாம்னு மிசாக்கி சொன்னதும் அப்போ இது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவான் சகாக்கி. போலியை மாற்ற எந்த ரீசனும் இல்லை அப்படின்னு மிசாக்கி சொல்லி முடிச்சதும் நமக்கு பேர் தேவையில்லை, இதை எப்படி ஸ்டாப் பண்ண போறோம்னு தான் முக்கியம். உயிரோட இருக்கிறவங்க அவங்க செத்துட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியாதுன்னு சகாக்கி சொல்லுவான். அப்போ வேற ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு கேட்கவும் வேற வழி இல்லைன்னு நினைக்கிறேன், மிஸ்டர் மாட்சுமாமி செத்தது ஒரு தற்செயல் தான் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். அப்போ அந்த எக்ஸ்ட்ரா ஸ்டூடெண்ட் இங்கே தான் லாட்ஜ்லேயும் இருக்கலாம்னு மொஜிசுக்கி கேட்பான். பட் நம்ம அவனை கண்டுபிடிச்சிட்டா நம்ம என்ன பண்ணணும், கொல்லணுமா? உண்மையாவா? எப்படி நம்ம ஸ்டூடெண்ட்டை நம்மளே கொல்றது அப்படின்னு சகாக்கி கேட்பான். தென் அடுத்த சீன்ல பசங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ப்ளூ சட்டை யார் அந்த எக்ஸ்ட்ரா பர்சன் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒருத்த மேல டவுட்டா இருக்கு, ஆனா அதுக்கு ரீசன் வேணும்ல அப்படின்னு சொல்லுவான். தென் அகாசாவா நான் கொஞ்சம் பேசலாமா மிஸ் மிகாமி கிட்ட கேட்பா. அவங்களும் ஓகே சொல்லுவாங்க. நம்ம இங்க எல்லாருமே ஒன்னா இருக்கோம், அதனால ஒன்று சொல்ல நினைக்கிறேன். மே மந்த்ல இருந்து நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ரொம்ப வலியெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் மந்த் குபிடேரா கூட பலி ஆயிட்டாரு. ஆரம்பத்துல நான் கவுண்டர் மிஷர் ஹெட்டா சரியா இல்லாததை நினைச்சு நான் உங்ககிட்ட சாரி கேட்கிறேன். இந்த ஜேர்னில என்ன நடக்கும்னு நமக்கு நிச்சயமா தெரியாது. மிசாக்கி இதுக்கு நீ தான் ரீசன், பொறுப்பேத்துக்கோ. மிசாக்கி மட்டும் ஒழுங்கா அவ இல்லாத மாதிரி இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமையே வந்திருக்காதுன்னு சொன்னதும் இது கேவலமா இருக்கு, நடந்ததை மாத்த முடியாது, அவளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். அப்படியா, சகாக்கி கூட பேசாம இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, அப்போ என்னோட பிளான் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அந்த பிளான் ஃபெயிலியர் ஆனதுக்கு மிசாகி தான் ரீசன், நீங்க எல்லாரும் இதை ஒத்துக்கிறீங்களா, பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்பா அகாசவா. ஸோ இப்போ என்ன பண்ணணும், நீ என்ன எதிர்பார்க்குற அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். அவள்கிட்ட இருந்து சாரின்னு ஒரு வார்த்தை கூட நாங்கள் இது வரைக்கும் கேட்கல, நீ திருப்பி நார்மலாகவே இருக்கலாம்னு சொல்லும்போது கூட எதுவும் நடக்காத மாதிரி தான் இருந்தான்னு சொன்னதும் அதில் அர்த்தமே இல்லை, மன்னிப்பு கேட்டால் மட்டும் எல்லாம் மாறிடுமா, நீ அப்படி நம்புனா நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. நீ அப்படி பண்ணாத, அதை செய்யாத, அது அவசியமே இல்லை அப்படின்னு சகாக்கி சொல்லிட்டு இருக்கும்போது அவ மன்னிச்சிரு அப்படின்னு சாரி கேட்பா. ப்ளூ சட்டை கடுப்பாகி டேபிளை தட்டி எக்ஸ்ட்ரா ஆளு யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது பக்கத்து டேபிளில் இருந்த பையன் மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அப்போ லைப்ரரியன் அவர் பக்கத்துக்கு வந்து இவனுக்கு ஆஸ்துமா இருக்கா, யாருக்காச்சும் தெரியுமா அப்படின்னு கேட்பாரு. ஆமா சார், எப்போதுமே இவன் இதை கையில தான் வச்சிருப்பான் அப்படின்னு ஹீலரை கொடுப்பான். ஆனா அது எம்டியா இருக்கும். ஸோ வேற எதுவும் இருக்கா ஸ்பேர் அப்படின்னு கேட்பாரு. அவனும் இல்லைன்னு சொல்லுவான். மிஸ் மிகாமி ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க அப்படின்னு கத்துவாரு. அப்போ அந்த ஹோட்டல்ல இருக்கிற கிளவி வந்து நேத்துல இருந்து சிக்னல் கிடைக்கலன்னு சொல்லும். எல்லோருமே ட்ரை பண்ணி பார்ப்பாங்க கால் பண்ண, ஆனா யாருக்குமே கால் போகாது. இவனை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவனை தூக்கிட்டு போவார் கார்ல. தென் எல்லோருமே உள்ள நடந்து போகும்போது மிசாக்கி சகாக்கிபாராவை கூப்பிட்டு நன்றி, நீ எனக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு thanks அப்படின்னு சொல்லுவா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, நான் மட்டுமா இருந்தேன், மொஜுசுக்கி அண்ட் டெஷிக்வாராவும் தானே இருந்தாங்க அப்படின்னு சொன்னதும் தேங்க்யூன்னு சொல்லிட்டு அவள் பக்கத்தில் போய் நீ வரியா கொஞ்ச நேரம் கழிச்சு என் ரூமுக்கு, யாருமே இல்லை, எனக்கு எனக்கு அந்த ஃபோட்டோவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவா. ஸோ அவள் கேட்ட மாதிரி இவனும் ரூமுக்கு போவான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு. இது எங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்பா. அது ஒரு ரூமில் இருந்துச்சு, பாட்டி தான் கண்டுபிடிச்சாங்க, அது ஏன் உள்ளே இருந்துச்சுன்னு தெரியல, அந்த ரூம் ரெய்கோ சித்தி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவளோட ஐ பேட்சை ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஃபோட்டோவை பாப்பா. இதுல மிசாக்கி யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்பா. இந்த ஃபோட்டோல இருக்கிறதுலயே இந்த பையன் மட்டும் விசித்திரமா இருக்கான் பாரு, கண்டிப்பா இவனா தான் இருக்க முடியும்னு சொன்னதும் கரெக்ட் தான், கலர்ஸ்ல எதுவும் டிஃப்ரெண்டா தெரியுதா அப்படின்னு கேட்பா. இல்ல அந்த மாதிரி எதுவும் தெரியல அப்படின்னு சக்காக்கி சொன்னதும் தேங்க்ஸ்னு சொல்லி அவளோட ஐ பேட்சை திருப்பியும் போட்டுக்குவா. ஸோ மீதி இருக்கிற ஃபோட்டோ பார்த்து இதுதான் உன்னோட அம்மாவா, அவங்க பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்கல்ல, உன்னோட சித்தியும் உன்னோட அம்மாவும் ஒரே மாதிரி இருக்காங்க, குழந்த மாதிரி. ரெய்கோ டிராயிங் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்பா. ஆமா அதுதான் அவங்களோட உண்மையான வேலை. நீ எதுவும் வரைஞ்சிக்கிட்டு இருந்தீல அப்போ அதை ஃபினிஷ் பண்ணிட்டியா? ரெக்க கொடுக்குறேன்னு சொன்னில்ல அது கொடுத்துட்டியா? அதுக்கு யார் மாடல்? உன்னோட தங்கச்சி மிசாக்கி தானே? உன்னை மொத தடவை ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது அந்த பொம்மையை வச்சிருந்தல, நீ உன்னோட தங்கச்சி செத்ததுக்கு தான் அதை எடுத்துட்டு போனியா அப்படின்னு கேட்பான். ஆமா அது கேட்கவே விசித்திரமா இருக்கா, ஒரு சிக்கலான கதை இது, அதை பற்றி யார் கூடயும் பேச எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பான். ஓகேன்னு சொல்லுவா. தென் நம்ம லைப்ரரியன் கார் டிரைவ் பண்ணிட்டு போகிற மாதிரி காட்டுவாங்க. அண்ட் இன்னும் சில சீன்ஸ்லாம் காட்டுவாங்க. சேம் டைமில் மிசாக்கியோட வாய்ஸ் ஓவரும் கேட்கும். என் அம்மாவோட உண்மையான பேர் யூகியோ அண்டு அவங்களோட தங்கச்சியோட பேர் மிட்சியோ. அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ். அவங்க வளர்ந்ததும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு மிட்சியோ ப்ரெக்னென்ட் ஆனாங்க. அவங்களுக்கு ரெட்டை குழந்தை, அவங்களும் ட்வின்ஸு தான். ரொம்ப வருஷம் கழிச்சு யூக்கியோவும் கர்ப்பம் ஆனாங்க. ஆனால் அவங்க குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறந்துருச்சு. அதனால அவங்க ரொம்ப மனசு உடஞ்சு போனாங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இதை எப்படியாச்சும் சரி செய்யணும் அப்படின்னு ஃபேமிலி நினச்சாங்க. ஸோ என்னை அவங்க கிட்ட தத்து கொடுத்துட்டாங்க. என் தங்கச்சிக்கு பதிலாக என்ன கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் அவங்க கூட தான் வாழ்ந்தேன். ஆனால் இந்த விஷயம் எனக்கு ஃபிஃப்த்து படிக்கும்போது தெரிய வந்துச்சு. என் பாட்டி என்கிட்ட உளறிட்டாங்க. அன்னைக்கு இதை பற்றி என் அம்மாட்ட கேட்கும்போது ரொம்ப பதட்டப்பட்டாங்க. அவங்க லைஃப் ஃபுல்லாக இதை மறைச்சி வைக்க ட்ரை பண்ணாங்கன்னு சொன்னதும் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்பான் சகாக்கி. என்னோட உண்மையான அம்மாவை பார்க்கணுன்னு கேட்டேன். மொதல் சோகம் ஆனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கோவப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சில விஷயம் அவங்க தலையிடுறதே இல்லை. ரொம்ப நர்வஸாக இருந்தாங்க. அதனால தான் எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் என்னோட தங்கச்சியை நான் பார்த்தேன். அவளுக்கும் என்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சில டைம் அவள் எங்கள் வீட்டுக்கு வருவா, யாருக்கும் தெரியாமல். அங்கே இருக்கிற பொம்மைலாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏப்ரலில் அவள் பர்த்டேக்கு என்ன வேணும்னு கேட்டப்போ அவளுக்கு அந்த பொம்மை வேணும்னு சொன்னான். ஆனால் நான் நைன்த் கிரேட் வந்ததுமே அவள் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி இறந்துட்டான்னு சொன்னதும் அதனால தான் நீ பொம்மையை எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு இருந்தியா அப்படின்னு சகாக்கி கேட்பான். ஆமாம், நான் அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், அதை எடுத்துகிட்டு கொண்டு வந்து தரேன்னு சொல்லுவா. ஸோ நீங்கள் ட்வின்ஸ், ஒன்றா பிறந்தவங்க, சொந்தக்காரங்க இல்லைல்ல, அதனால தான் நீ என்கிட்ட சொன்னியா அது ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சுன்னு, இதையும் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு கேட்பான். அது அது வந்து நான் நம்பவே இல்லை. அண்டு எனக்கு என்னோட தங்கச்சி இறந்து போனது ஏற்றுக்கவே முடியல, அதுதான் காரணம். என் கிளாஸில் நடக்கிற சம்பவத்தினால தான் அவள் செத்துட்டா அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் அவளை என்னோட ரிலேஷன் மட்டும் சொல்ல நினச்சேன் அப்படின்னு சொல்லுவா. அப்போது உன்னோட தங்கச்சி தான் மொதல் இறந்தது இந்த கிளாஸில் நடக்கிற சம்பவத்தினால, கரெக்டா அப்படின்னு கேட்பான். எல்லோருமே மே மந்த்ல இருந்து இந்த அழிவு நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அது ஏப்ரல்லே ஆரம்பிச்சிருச்சு. மொத பலியே என்னோட தங்கச்சி தான் சொல்லுவா. அப்போ நான் இந்த ஸ்கூல் வர்றதுக்கு முன்னாடியே கிளாஸில் எக்ஸ்ட்ரா ஸ்டூடெண்ட் இருந்திருக்காங்க, அதனால தான் நீ என்னை சந்தேகப்படலையா? Because நான் தான் ஏப்ரல் மந்த்தில் இங்கே இல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பான். ஆமாம், அது மட்டும் ரீசன் இல்லை, அது அது என்னன்னா இந்த கண்ணு தான்.
இதுதான் நீ செத்தவன் இல்லை அப்படின்னு சொல்லுது. கண்ணுக்கு தெரியாத விஷயத்த இது பார்க்க ஹெல்ப் பண்ணணும்னு நான் உன்கிட்ட சொன்னேன்ல, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பான். ஆமாம் இருக்கு, இதில் உன்னால் என்ன பார்க்க முடியும் அப்படின்னு சகாக்கி கேட்பான். வெல், கலர் ஆஃப் டெத், நான் என்னோட ரைட் ஐயில் பார்க்காத கலரு என்னோட லெஃப்ட் ஐயில் பார்க்க முடியும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதை பார்க்கறதுக்குன்னு சொல்லுவா. அப்போ செத்தவங்களை பார்த்தா வித்தியாசமான கலர்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்பான். ஆமாம், இறந்தவங்களையும் காட்டும், அண்ட் சேம் டைம் நோய் உடம்புல இருந்தால் என்ன பிரச்சனை இருந்தாலும் காட்டும்னு சொல்லுவா. அப்போ எப்போ சாக போகிறாங்கன்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்பான். இதை உன்னால் முழுசாக புரிஞ்சுக்க முடியல, இதை பற்றி என் தங்கச்சிக்கிட்ட கூட நான் சொல்லலை, சில டைம் இதை மூடி வைக்க ட்ரை பண்ணேன், அதனால தான் இருபத்தாறு வருஷம் முன்னாடி எடுத்த ஃபோட்டோவை நான் பார்க்கணும்னு சொன்னேன். அப்போ ஃபோட்டோவில் இருக்கிற அந்த பையனோட கலர் பார்க்க முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்பான். ஆமாம், மொத தடவை ஒரு ஃபோட்டோ இவ்வளோ கிளியராக அவ்வளோ கலராக தெரிஞ்சிச்சு, நீ செத்த மாதிரி கலர் என் கண்ணில் தெரியல, அதனால தான் நீ சாகலை அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவா. அப்போ அதனால தான் உன்னை நீயே பார்க்கும்போது கூட செத்தது இல்லை அப்படின்னு உனக்கு தெரியும் கரெக்டா? அப்போ யார் அந்த எக்ஸ்ட்ரா பர்சன் உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சகாக்கி கேட்கவும், கிளாஸில் மோஸ்ட்லி என்னோட கண்ணு மறைச்சி வைக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், ஆனாலும் என்ன ஆனாலும் சொல்லு, உனக்கு தெரியும் தானே, இப்போ அவங்க நம்ம கூட இருக்காங்களா அப்படின்னு சகாக்கி கேட்பான். ஆமாம், அவங்க இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு மிசாக்கி சொன்னதும் அவளை பிடிச்சி இழுத்து வச்சு யார் அது அப்படின்னு கேட்பான். அவங்க அப்படின்னு சொன்னதும் இப்படி தான் கதவு தட்டுற சவுண்டு கேட்கும். அப்போ ப்ளூ சட்டக்காரன் கதவை திறந்து, டேய் நான் சொதப்பினேன்னு நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா ஒருத்தவன் கீழே செத்து கிடக்கிற மாதிரி இருக்கும். என்னடா நல்லா போச்சே, எவனும் சாகலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு எபிசோட் தான் இருக்குது சீசன் முடிய, பார்ப்போம்.